ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரைக்குமே வந்து நான் தான் தலைவர் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாரு ramadoss அவர்கள். அதைத்தான் இன்னைக்கும் சொல்லியிருக்கிறாரு பிரஸ் மீட்ல.
ம்.
மேற்கொண்டு அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் எமோஷ்னலி வன்னிய சமூக மக்களையும் இல்ல மக்களை பாமகவினரையும் போய் சேர்ற வகையில தான் அவர் பேசியிருக்கிறார்.
ஸ்ட்ராட்டஜியா?
நான் அந்த மாதிரி தனியா இருந்தேன். இது எப் எப்படி தகவல் தெரிஞ்சதுன்னு தெரியல. இது சௌமியா அவர்களுக்கு தெரிஞ்சு சௌமியா என்னை பார்க்க வந்தாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்தோடனே என்னம்மா அப்படின்னு நான் கேட்டேன். இந்த மாதிரி இன்னைக்கு புதன்கிழமை, அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து ஒரு நான் மண்டபம்லாம் பார்த்துட்டேன், ஒரு ஃபங்க்ஷன் வச்சு பாமக தலைவராக அன்புமணி அவர்களை நியமிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஜி கே மணி வந்து இல்லை எனக்கு ஓகே தான் அப்படி ஒரு பேச்சுவார்த்தைலாம் போச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிற.
கட் பண்ணா தொடரும்னு போட்டாங்க.
வட மாவட்டங்கள் இருக்கிற ஒரு முக்கியமான சில மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு பொதுக்குழு நடத்துறதா அவர் இருந்துட்டு பிளான் அந்த முயற்சிகள் போகுது. மோரோவர் வந்து அவர் நடைப்பயணம் மேற்கொள்றதா இருக்கிறாரு.
ம்.
அதையும் கூட இப்போ ramadoss அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது உயிருள்ள என்னை உதாசீனம் செய்துவிட்டு உருவப்படத்திற்கு உற்சவம் செய்கிறார்கள் அப்படின்றாரு. என்னை நடைப்பிணம் ஆக்கிவிட்டு என் பெயரில் நடைப்பயணம் மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு. கடந்த காலத்துல அவர் செஞ்சது தொடர்பான அந்த பகிர்ற அந்த ஒரு விஷயத்துல நடுவுல அந்த ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி போட்டு, ஓ அப்ப இப்படிப்பட்ட வியூ கொண்டவர் தான் கொண்டவர் தான் தாவேக்காக்குள்ள இப்ப சேர்த்து முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்கிறீங்களா, எல்லாம் ஒரு மாதிரி தாவேக்கானாலே தற்குறியா இருக்கிறீங்களே,
இந்த பிரச்சனையை பொறுத்த அளவுக்கு இது வந்து தேவையில்லாத ஒரு வேலை. ஏதாவது ஒரு டாபிக் கிடைக்கும், அதை வச்சு நம்ம அவங்கள வந்து டீஃப்ரேம் பண்ணலாம். நியாயமான ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னா பரவாயில்ல. சமூக வலைதளங்கள்ல திமுகவுடைய முகமாக பல விவாதங்களை உட்காந்துருக்க பலரும் இவரை பத்தி விமர்சனம் பண்றாங்க. அதே கேள்விதான் இங்கேயும். அவங்க பேசுனது வந்து முதல்வர் பொறுப்பேற்று போடுறாங்க, இல்லை விஜய் பொறுப்பேற்றுனா தப்பே கிடையாது.
அப்போ உள்ளுக்குள்ள ஏற்கனவே வந்து உங்களுக்குள்ள ஏதோ ஒரு டீலிங்ஸ் இருக்கின்ற மாதிரியான கேள்விகள் தான் அது. அப்படி இருக்கும் பொழுது அதுவும் இல்லாமல் arunraj பல வகையில் உதவி இருக்கிறார் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் அப்படிலாம் பேசப்பட்டது. அது தொடர்பான கேள்வி வைக்கப்பட்ட போது அவர் விளக்கம் கொடுத்துருக்கிறார், இல்லை இல்லை அவர் வீட்டுக்கு நான் ரைடு போனது அது நான் கிடையாது, அது என்னோட சக அந்த தொழில் ரீதியிலான சக நண்பர் ஒருத்தர், அவர் தான் போயிருக்கிறாரு.
சக நண்பர்கள்
இல்லைங்க ஃபேஸ் ஒரே மாதிரி இருக்கு. இல்லை இல்லை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் என்னோட கொஞ்சம் குள்ளம், அவர் வந்து இந்த மாதிரி போயிருக்கிறாரு. ஆனால் இதை தான் வந்து நான் சொல்லி எடுத்து போட்டு பரப்புறாங்க. இந்த மாதிரி அரசியலுக்காக பயன்படுத்தப்படுற அந்த பாயிண்ட்டுகளில் விளக்கங்கள் என்ன அப்படின்னு சம்மந்தப்பட்டவர்கள் தெரியப்படுத்தினாலே.
இல்ல, அவதூறுகளையே மூல மூலதனமாக்கி அதை வச்சு நீங்க பிரச்சாரம் பண்றதுனால எந்த ஒரு மாற்றம் நடந்து போறது இல்லை. நம்ம பேர் தான் அது கெடும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் நான் கோபிநாத்.
நான் முசமில்.
இன்னைக்கு சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகளோட பேசலான் இருக்கோம். அதில் ஒரு ஒரு இரண்டு மூணு தலைப்புகள் இருக்குது. முக் அதில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு போயிட்டுருக்கிற இப்போ போயிட்டுருக்கிற பிரச்சனை தான். அதாவது பாமகக்குள்ளே நடக்கிற அந்த பிரச்சனை.
தந்தை மகன் சண்டை.
எஸ், அதே தான். அதில் வந்து கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ரீசெண்டாக ரீசெண்ட் டேஸ்லலாம் வந்து பாமகலேருந்து
இல்லை, நானே ஆரம்பிக்கிறேன். க இல்லை கடந்த கடந்த பேட்டியில் நம்ம பேசும்பொழுது தந்தை மகன் சண்டையில் பொறுப்பாளர் நியமனம்னு ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அடுத்த கட்டமாக என்ன நடந்துகிட்டு இருக்கு அதுலேருந்து ஆரம்பிங்க.
அதுதான் அதுதான் இப்போ நானும் அதான் சொல்ல வரேன். லாஸ்ட் இப்போ நேற்று வரைக்குமே இப்போ புதிய பொறுப்பாளர்கள் நியமனம், பல பழையவர்கள் வந்து நீக்கப்படுறது இப்படின்னு தான் போய்கிட்டே இருந்தது.
ம்
இன்றைக்கி வந்து டைரெக்டாக ரெண்டு பேருக்கும் இடையிலான பிரச்சனையாகவே இது போகுது. நடுவில் இந்த மாதிரிலாம் இல்லாமல் டைரெக்டாக இவர் அவரை சொல்கிறதே போய்கிட்டு இருக்கு. ramadoss என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மெயின் சாராம்சம் என்னென்னா, சமரசம் நடந்திருக்கிறது, அந்த சமரசம் தோல்வியில் முடிந்திருக்கிறது. அதுதான் இப்போ இதில் இருக்கிற மெயின் சாராம்சம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரைக்குமே வந்து நான் தான் தலைவர் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு ramadoss அவர்கள். அதைத்தான் இன் இன்றைக்கும் சொல்லியிருக்கிறாரு ப்ரெஸ் மீட்டில்.
ம்
மேற்கொண்டு அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் எமோஷ்னலி, அதாவது வ வன்னிய சமூக மக்களையும் இல்லை மக்களை பாமகவினரையும் போய் சேர்ற வகையில் தான் அவர் பேசியிருக்கிறார்.
ஸ்ட்ராட்டஜியா
இருக்கலாம் மேபி. அதில் என்னென்னா, தந்தைக்கு பின் தான் தனையன், அதுக்கு முன்னாடி தந்தைக்கு முன்னாடிலாம் தனையன் வந்துட முடியாது.
ஆ
என்ன சொல்லப்போனால் என்னை குலசாமி குலசாமின்னு சொல்லிக்கிட்டு என்னோட நெஞ்சில் குத்திட்டாங்க அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு.
ஆ
என்னோட என்னோட கைவிரல் கொண்டே என்ன நான் என் கண்ணை நான் குத்திக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. அன்புமணிக்கு இந்த மாதிரி பொறுப்புகள்லாம் கொண்டு கொடுத்து அவரை கொண்டு வந்தது தப்பாக போச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தான் சொல்கிறார். இதில் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்கிறாரு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலில் எலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா? அப்போது மோடி வந்து பாஜக ஜெயிச்சது, மோடி அவர்கள் வந்து பிரதமராக பதவியேற்றார்.
ஆமாம்.
அந்த நிகழ்வுக்காக நாங்கள் டெல்லி போயிருந்தோம். அப்போ அந்த விமான பயணத்தின் அப்போ போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது விமான பயணத்தின் போதெல்லாம் வந்து அன்புமணி திடீர்னு சொன்னார் என்கிட்ட, திடீர்னு என்கிட்ட கேட்டார், அப்பா இனிமேல் கட்சியை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. என்ன திடீர்னு அவருக்கு என்ன நினச்சார், அப்போவே அவருக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு. அது எப்படி வந்தது என்னன்னுலாம் தெரில. பட் இந்த மாதிரி அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னார். நான் அப்படியே கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்துருந்தேன். அப்புறம் ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன்.
ஏன்?
அந்த கண்ணீர் அப்படியே ஃப்ளைட்லேயே வந்து அந்த கண்ணீர் விழுந்தது.
ஆ
அப்புறம் அவர் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன நினச்சாரோ தெரியல, அப்பா நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டார். ஸோ அப்போவே இவருக்கு தான் தலைவராகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னு. இதை நான் இதை நான் எந்த கோணத்தில் பார்த்தேன்னா, அந்த டெல்லி விஜயத்துக்கு அப்புறம் இந்த பேச்சை அன்புமணி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான்.
ஸோ அதற்கப்புறம் வந்து கட் அதுக்கப்புறம் தான் இந்த எல்லா நகர்வுகளும் இருக்குது. இந்த மாதிரி நான் ஒரு திடீர்னு ஒரு நாள் எனக்கு தோணுச்சு, யாருக்கு சரி யாரு கூடயும் பேச வேணாம், யாரு கூடயும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஒரு தனிமையில் இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால் டக்குன்னு நான் பாட்டு இந்த மாமல்லபுரம் பக்கத்தில் அந்த ஏரியாவில் இருக்கிற ஜெகத் ரட்சகன் அவரோட ஹோட்டலுக்கு போனேன். அங்கே போயிட்டு இருந்தேன். பட் இல்லை இல்லை முன்னாடியே முன்னாடியே அப்போ எப்போனா பாமக தலைவர் அன்புமணியை நியமிச்சாங்க இல்லையா, அந்த சமயத்தில், அந்த காலகட்டத்தில் அப்போ வந்துட்டு போயிட்டு நான் அந்த மாதிரி தனியாக இருந்தேன்.
அது சமீபத்தில் இப்போ நடந்த சம்பவம் அது முன்னாடியே. ஓகே, ஆமாம், ஓகே. ஆ
இது எப் எப்படி தகவல் தெரிஞ்சதுன்னு தெரில. இது சௌமியா அவர்களுக்கு தெரிஞ்சு சௌமியா என்னை பார்க்க வந்தாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்தோடனே என்னம்மா அப்படின்னு நான் கேட்டேன். இந்த மாதிரி இன்றைக்கி புதன்கிழமை, அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து ஒரு நான் மண்டபம்லாம் பார்த்துட்டேன், ஒரு ஃபங்க்ஷன் வச்சு பாமக தலைவராக அன்புமணி அவர்களை நியமிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே ஜிகே மணியை நான் வர சொல்லி பேசினேன். அப்போ ஜிகே மணி வந்து இல்லை எனக்கு ஓகே தான், ஆனால் இருந்தாலும் என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க அவருடைய நெருங்கியதெல்லாம் சொல்லி அவங்களாம் கொஞ்சம் இந்த மாதிரி ஜாதகத்தில் இதிலெல்லாம் ஒரு நம்பிக்கை உள்ளவர்களாக அவங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்கலாம் அப்படி ஒரு பேச்சுவார்த்தைலாம் போச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார்.
கட் பண்ணால் தொடரும்னு போட்டாங்க.
ஸோ நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறாரு. அப்படி பேசும் பொழுது தான் நிறைய விஷயம் தாங்க ம மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்த்திருக்கிறார் இன்னைக்கு.
ம்
ஆனால் இதனோட விளைவு என்ன அப்படிங்கிறதா தெரில. இதில் தான் அதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ தொடர்ச்சியாக இந்த மாவட்ட செயலாளர்கள் நீக்கம், புதுசாக சேர்க்கறது, இதனால என்ன மாதிரி குழப்பங்கள் வந்திருக்கதா கவனிக்கிறீங்க?
அதுக்குள்ளே என்ன, கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க வந்து எப்படின்னா யாரெல்லாம் ramadoss அவர்களால் நீக்கப்பட்டார்களோ அவங்களாம் வந்து ramadoss மேலே ஒரு அப்செட்டில் இருக்கிறாங்க.
ம்
இருந்தாலும் ஒரு நிறுவனர் அப்படிங்கிற வகையில் ஒன்றும் விட்டு கொடுக்க முடியாது தான். பட் ஆனால் இருந்தாலும் அவங்க ஒரு அப்செட்டான மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. இப்போ திரும்ப இது தொடர்பாக பேசலாம் அப்படின்லாம் வந்து அவங்கள தொடர்பு கொள்ளும்போது யாரும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்குது.
உங்கள் நண்பர் பாமக வழக்கறிஞர் பாலு அவர் அவர் வந்து பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டதாகலாம் கூட சொல்லப்பட்டுச்சு, சேர்த்துக்கிட்டாங்க.
அதான் அவர் ஆமாம், அதுக்கப்புறம் திரும்பவும் நியமனம் பண்ணிட்டாங்க. நான் அதுக்கு திரும்ப விஷ் பண்ணி அவருக்காக கால் பண்ணேன். பட் அவர் பிஸியாக இருந்ததுனால பேச முடியல. இல்லாட்டி அவருடைய மன எண்ணம் எப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். பட் அவர் பிஸியாக இருந்திருக்கிறார் நான் கால் பண்ணும்பொழுது.
இது கிட்டத்தட்ட இப்போ மறுபடியும் வந்து பொதுக்குழு கூட்ட போகிறதாகலாம் செய்திகள் வந்திருக்கு இல்லையா?
ஆமாம், அதான் அன்புமணி அவர்கள் வந்து இதை பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த ramadoss அவர்கள் இந்த பேச்சின் பேச்சினுடைய ஒரு தூண்டுகோல் அதுவாகவும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
அது அதை பற்றி தகவல் என்ன எதாவது இருக்கா?
இப்போ முக்கியமாக இந்த வட மாவட்டங்கள் இருக்கிற ஒரு முக்கியமான சில மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு பொதுக்குழு நடத்துகிறதா அவர் இருந்துரு பிளான் வந்து முயற்சிகள் போகுது. மோரோவர் வந்து அவர் நடைப்பயணம் மேற்கொள்கிறதா இருக்கிறாரு.
ம்
அதையும் கூட இப்போ ramadoss அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது உயிருள்ள என்னை உதாசீனம் செய்துவிட்டு உருவப்படத்திற்கு உற்சவம் செய்கிறார்கள் அப்படின்றாரு. என்னை நடைப்பிணம் ஆக்கிவிட்டு என் பெயரில் நடைப்பயணம் மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு நல்லா ரைமிங்காக தான் பேசியிருக்கிறாரு. இது கட்சியினர் மத்தியில், குறிப்பாக ramadoss ஆதரவாளர்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு மன எண்ணங்களை சம்பாதிக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. இல்லை இன்னும் அன்புமணி அவர்கள் உள்ள என்ன இன்புட் கொடுத்துட்டு இருக்கிறாரு, இப்போ இந்த கோலுக்கு ஆப்போசிட் கோலாக அன்புமணி அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இதுதான் பாமகக்குள்ளே போயிட்டு இருக்கிற இப்போ இந்த ஒரு விஷயம்.
தலைமையை யார் பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பெரிய கேமாக போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், யார் தலைவர் அப்படிங்கிறதுல தான் பிரச்சனை நீண்டு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நடந்த பேச்சுவார்த்தைகளில் சமரசம் இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ இதில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. அதான் இப்போ அடுத்து அன்புமணி என்ன கோல் போட போகிறாரு அப்படிங்கிறது தெரில.
சரி,
அதை பொறுத்து தான் என்னன்னு தெரிய வரும். ஸோ இதில் நீங்கள் ஒரு விஷயம் பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னீங்க. இவர் தாவேக்கால ஜாயின் பண்ண arunraj அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில், சாரி ஒரு இன்டர்வியூவில்,
ஆமாம், ஆக்சுவலாக நானே அதை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுன்னா நான் முழுசாக அந்த இதை நான் இன்னும் பார்க்கல. அது சுயாட்சியில் கேள்விக்குறியாகிட்டாருன்னு சொல்லி சமூக வலைதளம் ஃபுல்லாக போட்டுட்டு இருந்தாங்க.
ம்
என்னடா திடீர்னு சுயாட்சியெல்லாம் ஒன்று இழுக்கிறாங்களே, இவங்க திராவிட கொள்கை தானே, சுயாட்சி பற்றி அப்படி என்ன பேசினாரும் போது அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு ஆர்டிகல் போட்டாராம். யார் இந்த ஐஆர்எஸ் எக்ஸ் ஐஆர்எஸ் arunraj அவர் போட்டாராம்.
ம்
அதை வச்சுக்கிட்டு நீ ஐடி விங்கில் போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. அந்த சுயாட்சியை பற்றி என்ன சொன்னார்னு சொல்கிறேங்க, பிறகு நம்ம பேசுவோம்.
இல்லை அதுதான் அவர் என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வந்து சிஎம்க்கான எலெக்ஷன்ஸ் தனியாகவும் எம்எல்ஏஸ்க்கான எலெக்ஷன்ஸ் தனியாகவும் வைக்கலாம், ஒரு குடியரசுத் தலைவர் ஆட்சி மாதிரியான ஒரு இது கொண்டுட்டு வரலான்னு, அதாவது அவருக்கு ஒரு வியூ, ஒரு ஐடியா, இந்த மாதிரி ஒரு பார்வை இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் அப்போது அவரோட பிளாக்ல எழுதியிருக்கார் ரெண்டாயிரத்தி பதினொன்று வாக்கில்.
ம்
அப்போ அது சம்மந்தமாக அந்த கேள்விகள் கேட்கப்படும் பொழுது அதை சொல்லியிருக்கிறாரு. அது அப்போ எழுதப்பட்டது, அப்போ இருந்த வியூ அப்படி இருந்தது அப்படின்ற போது அதற்கும் கவுண்டர் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இல்லை அப்படி வந்தால் ஏற்கனவே இப்போ இருக்கிற ஆட்சியவே சர்வாதிகார ஆட்சின்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்கள், ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி எட்டப்படும் பட்சத்தில் அது இன்னும் சர்வாதிகாரமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரியான வியூ வைக்கும் போது, இல்லை இல்லை நான் அதுதான் இருக்கணும்லாம் நான் சொல்ல வரல, அப்படி ஒரு வியூ இருந்தது, அதுலேயும் நிறைய நெகட்டிவ்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு அதையும் ஒத்துக்கிட்டு தான் சொல்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட கடந்த காலத்தில் அவர் செஞ்சது தொடர்பான அந்த பகிர்ற அந்த ஒரு விஷயத்தில் நடுவில் அந்த ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி போட்டு, ஓ அப்போ இப்படிப்பட்ட வியூ கொண்டவர் தான் கொண்டவர் தான் தாவேக்காக்குள்ளே இப்போ சேர்த்து முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்கிறீங்களா, எல்லாம் ஒரு மாதிரி த தாவேக்கானாலே தற்குறியாக இருக்கிறீங்களே, இப்போ இப்போ இருக்கிற இந்தியாவோட கட்டமைப்புக்கும் இருக்கிற அரசியலமைப்பு சட்டம், க இந்தியாவோட கட்டமைப்பு, இதில் வந்து ஒரு மாநிலத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணுறது இதெல்லாமே ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாதது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ஓ அதை அதை வச்சு
அதை பேஸ் பண்ணி தான் அந்த பாயிண்டில் தான் அதை கட்டை மட்டும் எடுத்து போட்டு சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் வறுத்தெடுத்துட்டு இருக்கிறாங்க.
தாவேக்கால தற்கொலைகள் மட்டும் இருக்கிறாங்க. அதுதான் அதை பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அதை பேஸ் பண்ணி தான் அந்த கட்டை போட்டிருக்கிறாங்க.
இப்போ இல்லை இதுதான் காரணம் அப்படின்னா இவர் பேசுனது எல்லாருக்குமே தனிப்பட்ட கருத்துன்னு இருக்குது. தனிப்பட்ட கருத்தை கூட நீங்கள் என்ன ஒரு கட்சியில் பொதுச்செயலாளர் இருக்கீங்க, நீங்கள் என்ன தனிப்பட்ட கருத்து பேசலாமான்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முக்கிய பே பேச்சாளர்கள் நிறைய பேர் தொடர்ச்சியாக எவ்வளோ ஆபாசமாக பேசினாங்க. ஓசியில் ஆரம்பித்து இன்னைக்கு எங்கே வரைக்கும் வந்திருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் திமுகவுடைய பேச்சா எடுத்துப்போமா இல்லை அவங்க தனிப்பட்ட கருத்தாக எடுத்துப்போமா?
இப்போ நே நேற்று கூட ஒரு எம்எல்ஏ நினைக்கிறேன், எல்லாரும் எல்லாம் ஃப்ரீயாக ஓசி பஸ்ஸில் போகிறீங்களே பேசியிருக்காரு நேத்து கூட.
ஆமாம் ஆமாம் பேசியிருக்காரு. இந்த ஓசி பிரச்சனை இப்போ வரைக்குமே இருக்கு. ஒரு பக்கம் நீ இலவசம்னு சொல்லிட்டு இப்போ ஓசின்னு சொன்னா நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற அனுபவம் நம்ம இந்த பஸ்ஸில் நீ பரவாயில்ல நீ ஆட்டோலேயே போகணும் தான் ஒரு இயல்பு இயல்பாக இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சுயமரியாதை இல்லை.
ம். ம்.
அந்த சுயமரியாதையை கேள்விக்குட்படுத்தினா அப்போ இதெல்லாம் அந்த திமுகவுடைய திமுக தலைவர் ஸ்டாலின் திமுகவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய முதல்வருடைய கருத்து நம்ம எடுத்துக்க முடியுமா? இப்போ த அவன் ஏதோ தனிப்பட்ட கருத்து அந்த பேசிட்டு போயிட்டா இருந்தாலும் கடந்து போவாங்க.
ம்.
இவங்களுக்கு ஒரு அதாவது ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புங்கிற கதையை தான் தவெகவை பொறுத்த அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணால் அதை வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணணுங்கிறதுல முடிவு பண்ணியாச்சு. ஒரு அரசியல் கட்சி அப்படி தான் பண்ணுவாங்க, அதில் அது தப்பும் கிடையாது. ஆனால் அது எந்த வகையில் கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னு ஒன்று இருக்குது. irs arunraj அவர் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பேசினா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பேசின அதே பேச்சில் தான் நீ திமுக நிற்குதான்னு கேட்டால் பல விஷயங்களை நம்மளை கேள்விக்குறி ஆக்கலாம். அடுத்த கூட்டணி கட்சிகள் என்னென்ன விஷயன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன் நான். இந்த பிரச்சனையை பொறுத்த அளவுக்கு இது வந்து தேவையில்லாத ஒரு வேலை. ஏதாவது ஒரு டாபிக் கிடைக்கும், அதை வச்சு நம்ம அவங்கள வந்து டீஃப்ரேம் பண்ணலாம். இந்த ஒரு பாயிண்ட்ல தான் நீங்கள் ஒரு நியாயமான ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னா பரவாயில்ல. இல்லை மாநில சுயாட்சி பற்றி அவருக்கு ஒரு பாடம் எடுக்கிறீங்க, இந்த காரணத்துக்காக பேரறிஞர் அண்ணா இதை கொண்டு வந்து இதை வந்து செயல்படுத்த நினைச்சாரு, இதை செயல்படுத்துறதுனால ஒட்டுமொத்த இந்தியாவும் சுமூகமாக அவங்களுடைய அரசு அரசியல் வாழ்க்கையை மேற்கொள்ளலான்ற மாதிரி ஒரு காரணத்தோட கற்பிச்சிங்கன்னா பரவாயில்ல. தனிப்பட்ட கருத்தை நீங்கள் எப்படி பேசலாம்னு சொன்னால் இப்போ அமைச்சர்கள் பேசுகிற எல்லா இதுக்குமே முதல்வர் பொறுப்பேற்றுக்க முடியுமான்னு ஒரு கேள்வி வருதுல்ல, அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
ம்.
இந்த இணையத்தில் இருக்கக்கூடிய இந்த இணைய கூலிகளில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து IT wing பொறுப்பாளர்கள் ஒரு பக்கம், சமூக வலைதளங்களில் திமுகவுடைய முகமாக பல விவாதங்களை உட்காந்துருக்க பலரும் இவரை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க. அதே கேள்வி தான் இங்கேயும். அவங்க பேசுனது வந்து முதல்வர் பொறுப்பேற்று போடுறாங்க, இல்லை விஜய் பொறுப்பேற்றுனா தப்பே கிடையாது. இதுதான் நான் சொல்ல வரது.
ம்.
கூடுதல் என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏவாவேலு வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறார். திருவண்ணாமலை தெற்கு பகுதியில் ஒரு நிகழ்ச்சி, ஏன்னா அவருடைய ஏரியாவில் திருவண்ணாமலை. அந்த நிகழ்ச்சியில் ஏதோ ஒரு புதுசாக வீடு கட்டியிருக்காங்க போல். அந்த வீடு கட்டினவர் தவெகவினுடைய நிர்வாகி திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் அப்படிங்கிறவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, பணமாலையை எடுத்துகிட்டு போய் ஏவாவேலுக்கு போட்டிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய அளவில் பஞ்சாயத்தாகி நீங்கள் என்ன அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு கூட உட்கார வச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரியும் கடுமையான விமர்சனங்கள் ஒரு பக்கம் சந்திக்கிறாங்க.
ஆமா.
ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அரசியல் எதிரி தானே தவிர அவர் வந்து துரோ அவர் நம் நமக்கு அவருக்கு ஆவாதவங்க கிடையாது. சரி, அரசியல் ரீதியாக அவர் எதிரி, தனிப்பட்ட முறையில் அவர் நண்பர்களாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கலாம். எதை எதோட பொருத்தி பார்க்கணுங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் பலரும் அதை வந்து விமர்சனம் பண்ணணும். விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் அவர் செஞ்ச விஷயம் அவாய்ட் பண்ணியிருக்கலான்ற மாதிரி அவங்க தலைமை கழகத்திலேருந்து சில அறிவிப்புகளும் சில வந்து அவருக்கான அட்வைஸ்லாம் கொடுக்கப்பட்டது. இதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நட்பை நட்பை எப்படி பார்க்கணும், அரசியல் ரீதியான விஷயங்களை எப்படி பார்க்கணுங்கிற புரிதல் வந்து இப்போ இருக்கிற சமூகத்துக்கு தேவை அப்படிங்கிறதையும் இல்லை.
இது தொடர்பான கேள்வி ஏவா வேலுக்கிட்டே எழுப்பப்பட்டது. அப்ப அவரு சொன்ன விஷயம் என்னன்னா, ஏங்க நீங்க அவரு வந்து இப்போ கை அவர் இப்பதான் வந்து அந்த கட்சியில சேர்ந்திருக்கிறாரு, அப்படி இருந்திருக்கிறாரு, முன்னாடில இருந்தே பழக்கம்.
ம் ஆமாம்
அவங்க என் திருவண்ணாமலையில யார் கூப்பிட்டாலும் நான் அவங்க வீட்டு விசேஷத்துக்கு போவேன். எது எங்க ஊரு, எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் எனக்கு சொந்தக்காரங்க மாதிரி தான் நான் அப்படி போயிருக்கேன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்
மற்றபடி அதுல நீங்க கற்பிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு ஏவா வேலு சொல்றாரு.
இல்லை, ஒரு அமைச்சராக இருக்கிறார், அவர் கௌரவப்படுத்துறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான். எப்போ அது ஒரு கர்டசிக்காக பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அதுக்காக ஒரு பணமாலை போட்டார், அது போட்டார், இது போட்டார், ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்தில் அவங்கள வந்து கௌரவிப்பாங்க. இவர் இந்த மாதிரி கௌரவிச்சிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய இப்போ பூதாகரமை பார்த்தீங்களா, திமுக வந்து மறைமுகமாக என்ன பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் சில கற்பனைகள்லாம் கற்பிதங்கள்லாம் கற்பிக்கப்பட்டுட்டு இருக்கு. இதை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.
ம். இதுல arunraj பத்தி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் விட்டீங்க.
அதாவது முக்கியமாக அவர் கட்சியில் சேர்ந்தப்பே ஒரு பாயிண்ட் வைக்கப்பட்டது, அது தொடர்பான கேள்வியும் அவர்கிட்ட வைக்கப்பட்டது. அதாவது நீங்கள் வந்து விஜய் வீட்டில் போய் ரைடு பண்ணீங்க.
ஆமாம்,
ஸோ ரைடு பண்ண ரைடு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அது அதுக்குள்ளே ஏதோ சம்திங் ஒரு டீலிங்ஸ் உங்களுக்குள்ளே சமரசமாயிருக்கு.
மாஸ்டர் படம் டைமில்
ஆ எஸ், அந்த டைமில் வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி தாவேக்கால வந்து சேர்ந்துருக்கிறீங்க. அப்போ உள்ளுக்குள்ளே ஏற்கனவே வந்து உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு டீலிங்ஸ் இருக்குன்ற மாதிரியான கேள்விகள் தான் அது. அப்படி இருக்கும் பொழுது அதுவும் இல்லாமல் arunraj பல வகையில் உத உதவி இருக்கிறார் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் அப்படிலாம் பேசப்பட்டது. அது தொடர்பான கேள்வி வைக்கப்பட்ட போது அவர் விளக்கம் கொடுத்துருக்கிறார், இல்லை இல்லை அவர் வீட்டுக்கு நான் ரைடு போனது அது நான் கிடையாது, அது என்னோட சக அந்த தொழில் ரீதியிலான சக நண்பர் ஒருத்தர், அவர் தான் போயிருக்கிறாரு.
சக நண்பர்கள்,
இல்லைங்க ஃபேஸ் ஒரே மாதிரி இருக்குது. இல்லை இல்லை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் என்னோட கொஞ்சம் குள்ளம், அவர் வந்து இந்த மாதிரி போயிருக்கிறாரு, ஆனால் இதை தான் வந்து நான் சொல்லி எடுத்து போட்டு பரப்புகிறாங்க ஸோ அப்படின்னு சொல்லி அவர் இந்த விளக்கம் கொடுத்துருக்கிறார். ஸோ இது மூலமாக வந்து அவர் ரைடு போகலை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி அரசியலுக்காக பயன்படுத்தப்படுற அந்த பாயிண்ட்டுகளில் விளக்கங்கள் என்ன அப்படின்னு சம்மந்தப்பட்டவர்கள் தெரியப்படுத்தும் போது
இல்லை அவதூறுகளையே மூல மூலதனமாக்கி அதை வச்சு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறதுனால எந்த ஒரு மாற்றமும் நடந்து போகிறதில்லை. நம்ம பேர் தான் அது கெடும். இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒரு கட்சியை நீங்கள் அடிக்கணும் முடிவு பண்ணியாச்சு.
ம்
ஏன்னா அவங்க வந்து மிகப்பெரிய எதிரியாக அவங்களை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உங்கள் உங்கள் ஓட்டை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற எல்லாமே தெரியுது. இதனால தான் கூட்டணி கட்சிகளை வச்சு கூட இன்னைக்கு பல இடங்கள்ல அவரை வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குன்ற விமர்சனங்கள்லாம் சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இல்லாத டீமா, எழுதுகோள் டீம் இல்லையா, இல்லை உங்கள்கிட்ட இன்டெலிஜென்ஸ் இல்லையா, எல்லாருக்குமே தெரியும்ல.
ம்
இப்போ இவர் இருந்தாரா இல்லையான்றது எல்லாருக்குமே தெரியும். இல்லாத ஒருத்தர் நீங்கள் தான் அது. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பையிலேருந்தே நீங்கள் பேரம் பேசிட்டு இருக்கீங்க, கூட்டணி இருக்கீங்கன்றது இது தவிர்த்துருக்கலாம். இது தேவையில்லாத ஒரு விளம்பரம், இது அவதூறு, இது அவ்வளோதான்.
ம் கண்டிப்பாக. ஸோ தற்போது வரைக்கும் சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கிறோம். மீண்டும் அடுத்த பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் உங்களை வேறு சில டாபிக்ஸ் அண்ட் வேறு சில தகவல்களோடு சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.